ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபால இன்னைக்கு சேகரை ஊரை விட்டு போய் சொல்லி பணம் கொடுத்தா கடைசியில் கார்த்திக் வீட்டுக்கே சேகர் வேலைக்கு வர்றாரு. இதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிருங்க, மறக்காமல் லைக்கையும் தட்டி விட்டுருங்க. தீபா குல்ஃபி சாப்பிட்டுட்டே கேட்குறாங்க, சார் குல்ஃபிலாம் வாங்கி கொடுத்துருக்கேன், என் மேலே லவ் வரலையா? ஏங்க லவ் வரலைங்க, ஒன்றும் வரலைங்க. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? சரி சார் ஒரு செல்ஃபினாச்சும் எடுத்துக்கலாமா? என்னங்க குல்ஃபி வாங்கிட்டு செல்ஃபி கேட்குறீங்களா? சரி ஓகே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு கார்த்திக். அப்புறம் செல்ஃபி எடுத்துக்கிறாங்க தீபா கார்த்திக் ரெண்டு பேரும். சரிங்க நான் கிளம்புறேங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கார்த்திக் கிளம்பிடுறாரு. இந்த ஃபோட்டோவை முதல்ல நம்ம அம்முக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவுக்கு அந்த ஃபோட்டோவை அனுப்புகிறாங்க. காரில் வந்துட்டு இருந்த ரம்யாவுக்கு செம்ம காண்டாகுது அந்த ஃபோட்டோவை பார்த்து. என்னவே குல்ஃபி வாங்கிட்டு வர சொல்லி செல்ஃபி வேற இவங்க எடுத்துட்டு இருக்காங்களா, இரு நீ எடிடி எடிடி, ஆனால் கார்த்திகன் நான் தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரம்யா வீட்டுக்கு சேகர் வர்றாரு. ஏ சேகர், எதுக்கு நீ இப்போ இங்கே வந்த? மேடம் நீங்க கொடுத்த 2 லட்ச ரூபாவா? என்ன சொல்ற? இல்லை மேடம் நீங்க கொடுத்த 2 லட்ச ரூபாவா எடுத்துக்கிட்டு தான் ஊருக்கு போனேன். அப்போ எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சீட்டு விளையாடிட்டு இருந்தாங்களா, அப்போ நான் யோசனை பண்ணேன் இந்த 2 லட்ச ரூபாவோ 10 லட்ச ரூபாவோ மாத்திடலான்னு சொல்லி சீட்டு விளையாண்டேன் மேடம். ஆனால் அந்த 10 லட்சமும் போச்சு 2 லட்சமும் போச்சு மேடம். மேடம் ப்ளீஸ் பணம் கொடுங்க மேடம், நான் ஊருக்கு போயிடுறேன் எங்கேயாச்சும் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு இதுதான் கடைசி டைம், இதுக்கு மேலே என்கிட்ட கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. சேகர் அங்கேருந்து போறாரு. இதை வந்து அவங்க அப்பா ஸ்டெப்ஸ்ல இருந்து கீழே இறங்கி வந்துட்டு இருக்காரு. பார்த்துட்டு என்னம்மா இது, யாருக்காக பணம் கொடுத்துட்டு இருக்க, யார் அவன்? அப்பா கம்பெனியில அர்ஜென்டா வேணும்னு சொன்னாங்கப்பா, அதான் பணம் கொடுத்தேன். ஓ அப்படியாம்மா, சரி சரி, நானும் கூட என்னமோ ஏதோ நினைச்சிட்டேன். சரிப்பா அபிராமி அம்மா எனக்கு பந்தக்கால் நடுறதுக்காக கூப்பிட்டுருக்காங்க, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமியோட வீட்டுக்கு வர்றாங்க. அங்க பந்தக்கால் நட்டுட்டு இருக்காங்க. மீனாட்சி பயங்கர உபசரணையா இருக்கு, வா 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 அப்படின்னா ரொம்ப இதா கூப்பிடுறாங்க. என்ன எவ்வளவு உபசரணையெல்லாம் இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க ரம்யா மீனாட்சி கிட்ட. அதுக்கு மீனாட்சி சொல்றாங்க, நேத்து குல்ஃபிலாம் தீபாக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தியாமா, அதனாலதான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் தீபா கூட ரம்யா பேசிட்டு இருக்காங்க. ரம்யா கிட்ட தீபா சொல்றாங்க, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவியாமோ? என்ன சொல்லு? எனக்கு ஒரு தங்க ரிங் எனக்கும் அவருக்கும் வாங்கி நீ தான் வந்து கிஃப்ட் பண்ற மாதிரி கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏ இந்த நேரத்துல சொல்றியடி, கொஞ்சம் முன்னாடி நேத்து சொல்லியிருந்தேன்னா வாங்கிட்டு வந்திருப்பேன்ல, இந்த காலையில எவண்டி கடை திறந்து வச்சிருப்பான், அதுக்கு அவசியமே இல்லாம நானே ஏற்கனவே வந்து மோதிரம் வாங்கி வச்சுட்டேன், இரு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மோதிரத்தை எடுத்துட்டு வர்றாங்க. மோதிரத்தை காமிக்கிறாங்க தீபா. ஆஹா இந்த அளவுக்கு போயிடுச்சா அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க ரம்யா. இந்த மோதிரத்தை எனக்கு நீ கிஃப்ட் பண்ற மாதிரி கிஃப்ட் பண்ணணும், கார்த்திக் சார் கையில டிங்கிற மோதிரத்தை நான் போட்டு விடணும், கார்த்திக் சார் கேங்கிற மோதிரத்தை எனக்கு போட்டு விடணும் அப்படின்னு சொல்றாங்க. நீ அது மாதிரி சொல்லணும் அப்படின்னு சொன்னோன்னே, ஏண்டி இதை நீயே பண்ணலாம்ல, என்ன எதுக்குடி சொல்ற? இல்லாமோ நான் வீட்டுல கேட்டேன்னா ஒரு வேளை கல்யாணம் தப்பு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்றது, அதனாலதான் உங்ககிட்ட இதை ஹெல்ப் கேட்டேன் அப்படிங்கிறாங்க. சரி சரி ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க ரம்யா. அப்பா அங்கிருந்து போயிடுறாங்க. அதுக்கு பின்னாடி மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க ரம்யா, உங்க காதல் விளையாட்டுக்கு என்ன ஜோக்கர் ஆக்குறீங்களா, உங்களை என்ன பண்ண போறேன் பாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க ரம்யா. அடுத்தது சேகரை காமிக்கிறாங்க. சேகர் ஒரே புலம்பல்ல இருக்காங்க. டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல நின்றுட்டு 2 லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே 2 லட்ச ரூபா போயிடுச்சு, ரம்யா மேடம் கொடுத்த இந்த 2 லட்ச ரூபாவை வச்சு நம்ம மறுபடியும் சீட்டாடி ஜெயிக்கலாமா, இல்லை அவங்க சொன்ன மாதிரி ஊரை விட்டு போய் எங்கேயாச்சும் ஒரு பக்கம் போய் ஒளிஞ்சிருக்கலாமா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போதே அங்கே அபிராமி வர்றாங்க. ஓனர் பேசிட்டு இருக்காங்க. அபிராமி கூட கல்யாண வேலையெல்லாம் எப்படி போயிடுச்சு அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. நல்லா போயிட்டு இருக்கு சார், எனக்கு வேலைக்கு தான் ஆள் வேணும், கொஞ்சம் எடுபிடிக்கு ஆள் வேணும், அதனால யாராச்சும் இருந்தால் சொல்றீங்களா சார்? கண்டிப்பாக சொல்கிறேன் மேடம் அப்படின்னு இவங்க பேசிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே கேட்குறாரு. சேகர் யோசனை பண்றாரு, பேசாம மேடம் கொடுத்த 2 லட்ச ரூபா பணத்தை வச்சுட்டு ஊரை தெரியாத பக்கம் போய் அங்கேயும் இங்கேயும் ஒளிஞ்சிட்டு இருக்கிறதுக்கு இது மாதிரி ஒரு பக்கம் வேலைக்கு போயிட்டோம்னா ஈஸியாக போயிடுமே, இதுதான் நல்ல ஐடியா. அவங்ககிட்டே வேலைக்கு சேர்ந்துட்டா மேடம் சொல்ற வரைக்கும் நம்ம ஒளிஞ்சு அங்கேயே இருந்துக்கலாம். ரம்யா மேமுக்கும் நம்ம ஊரை விட்டு போயிட்டோன்னு அப்படிதான் நினைச்சிட்டு இருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பாக்குறாங்க. பார்த்தாங்க அபிராமியை காணோம். ஆக்சுவலா அபிராமியை உங்களுக்கு தெரியாது, கார்த்திகோட அம்மான்னு தெரியல. அதனால சார் சார் அந்த அம்மா வந்தாங்களே எங்க அப்படிங்கிறாங்க. இந்த சைடு தான் போறாரு தம்பி அப்படின்னு ஓனர் சொல்றாங்க. அபிராமி கிட்ட போய் சொல்றாங்க, மேடம் நீங்க வேலைக்கு ஆள் கேட்டிருந்தீங்களா, நான் வரேன் மேடம், நான் கரெக்டாக செய்வேன், எல்லாமே பர்ஃபெக்டா பக்காவா செய்வேன் மேடம் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் கேட்ட அபிராமி சரி வேலைக்கு சேர்த்துக்கிறேன் வாங்க கார்ல ஏறுங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. இங்க வேலைக்கு சேர்ந்ததை ரம்யா மட்டும் பார்க்கணும், அவ்வளவுதான். ரம்யா சேகரை துவம்சம் பண்ண போறாங்க. கார்த்திக் பார்க்கறதுக்காக கார்த்திக் வீட்டுக்கு வர்றாரு. போலீஸ் கூடவே ஒருத்தரை கூட்டிட்டு வர்றாரு அந்த இன்ஸ்பெக்டர். யாருன்னு பாத்தீங்கன்னா இவர் தான் ஃபாரன்சிக் ஆர்டிஸ்டுங்க. இவங்க என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே தத்ரூபமா வரைகிற ஆளு. அவரை கூட்டிட்டு வந்திருக்காரு. சாரி சார், நான் வெளியூர் போயிட்டேன், அதனால இதெல்லாம் பண்ண முடியல, இப்பதான் வந்தேன், அதனால தான் ஃபாரன்சிக் ஆர்டிஸ்டை கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாரு இன்ஸ்பெக்டர். அப்போ உடனே தீபாவை கார்த்திக் கூப்பிட்டு, தீபா நீங்க அந்த போலீஸ் சாமியாரை பத்தி டீட்டெயிலாம் சொல்லுங்க, அங்க அடையாளங்கள் சொல்லுங்க, அவர் வரைஞ்சிருவாரு அப்படின்னு சொல்றாங்க. அங்க அடையாளங்கள் ஃபுல்லா நம்ம தீபா சொல்றாங்க. அப்படியே சேகர் மாதிரியே, அதாவது தாடி வச்ச சேகர் சாமியார் வேஷம் போட்டார் பாத்தீங்களா, அந்த சேகர் மாதிரியே இருக்காரு, இவரே தாங்க இவரே தான் அப்படின்னு தீபா சொல்றாங்க. இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, சரி சார் எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் இந்த போட்டோவை அனுப்பிச்சு விட்டுறேன் அப்படின்னு சொல்லவும் அதுக்கு கார்த்திக் சொல்றாரு, சார் ஒரு நிமிஷம் தீபா நீங்க ரம்யாவை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி சார் அப்படின்ட்டு தீபாவும் ரம்யா கூட்டிட்டு வர போறாங்க. அப்போ கார்த்திக் சொல்றாரு, சார் இன்னொருத்தரையும் உங்க கூட பாத்திருக்காங்க, அவங்களும் இதை கன்ஃபார்ம் பண்ணட்டும், அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ரம்யா வர்றாங்க. இந்த போலீஸ் சாமியார் இவரா பாருங்க அப்படின்னு கார்த்திக் கேக்குறாரு. பார்த்தோன்னே தூக்கி வாரி போடுது ரம்யாக்கு. ஐயோ அப்படியே தத்ரூபமா சேகரை வரைஞ்சு வச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க. எங்க இவர் தானா பார்த்து சொல்லுங்க. ஆமா கார்த்திக் இவர் தான், அப்படியே தத்ரூபமா வரைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. சார் இவர் இதே உருவத்துல இருப்பாருன்னு நம்மளால சொல்ல முடியாது சார், அதனால வேற வேற உருவத்துல வரைஞ்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்றாரு கார்த்திக். அதுக்கு இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, தாடி வச்சு தாடி வைக்காம மீசை வச்சு சொட்டத்தலை மாதிரி இது மாதிரி ஒவ்வொரு படம் மாதிரி வரைஞ்சு கொடுங்க, நாங்க அதை வச்சு கண்டுபிடிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு இன்ஸ்பெக்டர் ஃபாரன்சிக் ஆர்டிஸ்ட் கிட்ட. அதுக்கு அவர் சொல்றாரு, ஒரு 2 days 3 days time கொடுங்க, அதுக்குள்ள எல்லாம் நான் வரைஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஃபாரன்சிக் ஆஃபீஸர் அங்கிருந்து போறாங்க. போறப்ப பாத்தீங்கன்னா கரெக்டா ஒரு கார் உள்ள வருது. அது நம்ம அபிராமியோட கார் தான். சேகரை கூட்டிட்டு வந்திருக்காங்க. இதுதான்ப்பா எங்க வீடு, உள்ளவா அப்படின்னு கூட்டிட்டு வர்றாங்க. அப்படியே எங்க ஹாலில் உட்காந்துட்டு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க ரம்யா. எப்படி இருந்தாலும் நமக்கு பயம் இல்லை, ஏன்னா அவன் ஊரை விட்டு எங்கேயோ போய் ஒளிஞ்சிருக்கிறான். கார்த்தி நீ தேடி தேடி ஓஞ்சு போக வேண்டியதான், எப்படி இருந்தாலும் நீ கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
சொல்லிட்டு இருக்கும்போதே கரெக்டா அங்க சேகர் வர்றாரு. அதை பார்த்தோன்னே இவன் எங்கடா இங்க வந்திருக்கான் அப்படின்னு பார்த்து ஷாக்கா பார்த்துட்டு இருக்காங்க ரம்யா. அப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க மீனாட்சி கிட்ட அபிராமி. இவர் தான் கெடுபிடி வேலைக்கு வந்திருக்காரு, என்ன வேலைனாலும் செய்வாரு, நீ சொல்லிடு அப்படின்ட்டு அங்கிருந்து அபிராமி போறாங்க. நீங்க எந்த ஊரு அப்படின்னு கேக்குறாங்க. எங்க ஊரு திருச்சிமா அப்படின்னு மீனாட்சி கிட்ட சொல்றாங்க. என் பேர் சேகர்மா அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா அண்ணா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே குக்கர் விசில் அடிக்குது. அண்ணா இருங்க அடுப்பை நிறுத்திட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க மீனாட்சி. மீனாட்சி போனதுக்கு அப்புறம் செம்ம கடுப்புல ரம்யா வர்றாங்க. ஐயோ என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க madam? Sorry madam, sorry madam, இது நீங்க இங்க இருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை மேடம். மேடம் நான் ஊரை விட்டு போகலாம் தான் நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ள டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல இவங்க வேலைக்கு ஆள் வேணும்னு கேட்டிருந்தாங்க. பேசாம ஊரை விட்டு போறதுக்கு இங்கேயே ஒளிஞ்சுக்கிட்டோம்னா நல்லதுன்னு நினைச்சு நான் ஒளிஞ்சுக்கிட்டேன் மேம் அப்படின்னு சொல்றாரு சேகர். இது யார் வீடு தெரியுமா? இது யாரோட அம்மா தெரியுமா? கார்த்திகோட அம்மா. இது கார்த்திகோட வீடு. தீபா கார்த்திகோட வைஃப். நீ இருந்தேன்னா மாட்டிக்குவேன், ஓடிரு அப்படின்னு சொல்றாங்க ரம்யா. நல்ல வேலை மேடம் நீங்க சொன்னீங்க, இப்பவே எஸ்கேப் ஆயிரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாரு. கரெக்டா அங்க அபிராமி வந்துடுறாங்க. எங்க போறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல மேடம் வீடை சுத்தி பார்க்க போறேன் மேடம் அப்படின்னு சேகர் சொல்றாரு. வீடெல்லாம் அப்புறம் சுத்தி பார்த்துக்கலாம் சாவகாசமா, எல்லாத்தையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கார்த்திக் கீழே இறங்கி வர்றாரு. சேகரை கார்த்திக் பாக்குறாரு. சேகர் கார்த்திகை பார்த்தா அப்படியே தூக்கி வாரி போடுது. கிடு கிடு கிடுன்னு நடுங்கிட்டு இருக்காரு சேகர். இதோட இந்த எபிசோட் முடியுது.